நெடுஞ்சாலை திட்டங்களுக்காக 50,655 கோடி ரூபாய் வழங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. பிரதமர் narendramodi தலைமையில் மத்திய அமைச்சரவை கூட்டம் நேற்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மூத்த அமைச்சர்கள் அமித் ஷா, ராஜ்நாத் சிங், JP Nadda, Nitin Gadkari உள்ளிட்ட அமைச்சர்கள் பங்கேற்றனர். இதில் 936 கிலோமீட்டர் தூரத்திற்கு தேசிய அதிவிரைவு சாலைகளை 8 இடங்களில் அமைக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், ஆக்ரா குவாலியர் தேசிய அதிவிரைவு 6 வழிச்சாலை, கரக்பூர் மோர்கிராம் தேசிய அதிவிரைவு 4 வழிச்சாலை, அயோத்தியா 4 வழி சுற்றுவட்ட சாலை உள்ளிட்ட 8 நெடுஞ்சாலைகள் அதிவிரைவு சாலைகளாக மேம்படுத்தப்பட உள்ளதாக கூறினார். இந்த சந்திப்பின் போது மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை இணையமைச்சர் எல் முருகன் உடனிருந்தார். நிலச்சரிவால் நிலை குலைந்து போன வயநாடு மாவட்டத்தில் 4வது நாளாக மீட்புப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. உயிரிழப்பு எண்ணிக்கை 308ஆக அதிகரித்துள்ள நிலையில் 200க்கும் மேற்பட்டோர் காயங்களுடன் மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டுள்ளனர். ஆயுதப்படை, தேசிய பேரிடர் மீட்புப் படையைச் சேர்ந்த 40 குழுக்கள் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளனர். இந்த மீட்புப் பணிகளில் தமிழக மீட்புக் குழுவினரும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். நேற்று மட்டும் இடிபாடுகளில் சிக்கியிருந்த 14 உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. இதற்கிடையே படவெட்டிக்குன்னு பகுதியில் நிலச்சரிவில் சிக்கியிருந்த 4 பேரை ராணுவத்தினர் உயிருடன் மீட்டுள்ளனர். மீட்கப்பட்டவர்களில் ஒரு பெண்ணும் ஒரு சிறுமியும் அடங்குவர். மீட்கப்பட்டவர்கள் ஹெலிகாப்டர் மூலம் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதுவரை 9,000த்திற்கும் மேற்பட்டவர்கள் மீட்கப்பட்டு வயநாடு மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள 91 நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் வீடுகள் கட்டிக் கொடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட இடங்களை காங்கிரஸ் மூத்த தலைவர் ராகுல் காந்தி, பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி ஆகியோர் நேற்று இரண்டாவது நாளாக பார்வையிட்டனர். பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ள வேண்டிய நிவாரணப் பணிகள் குறித்து அவர்கள் தங்கள் கட்சி உறுப்பினர்களிடம் கேட்டறிந்தனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, வயநாடு நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு காங்கிரஸ் கட்சி சார்பில் வீடுகள் கட்டித்தரப்படும் என அறிவித்தார். வெளிநாடுகளில் கல்வி பயில செல்லும் அரசு பள்ளி மாணவர்களின் முதல் பயணச் செலவை தமிழ்நாடு அரசு ஏற்கும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னை கோட்டூர்புரத்தில் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற முதன்மை உயர்கல்வி நிறுவனங்களில் பயிலச் செல்லும் அரசு பள்ளி மாணவர்களுக்கான பாராட்டு விழாவில் முதலமைச்சர் கலந்து கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் உரையாற்றிய அவர், தமிழ்நாட்டு மாணவர்கள் அனைத்து துறைகளிலும் சிறந்தவர்களாக விளங்குகின்றனர் என்றும், தமிழக மாணவர்களின் அறிவாற்றல் நாட்டிற்கு மட்டுமல்லாமல் உலகிற்கே பெருமை சேர்ப்பதாகவும் தெரிவித்தார்.
உயர்கல்வி மாணவர் சேர்க்கையில் இந்தியாவிலேயே தமிழ்நாடு முதலிடத்தில் உள்ளதாக அவர் குறிப்பிட்டார். கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கை 17% அதிகரித்துள்ளது என்று முதலமைச்சர் குறிப்பிட்டார். திமுக ஆட்சியில் கல்வித்துறை மறுமலர்ச்சி அடைந்துள்ளதாக குறிப்பிட்ட அவர், நான் முதல்வன் இணையதளம் மற்றும் மணற்கேணி செயலியில் கடந்த 10 ஆண்டுகளில் நடந்த பொதுத் தேர்வு வினாத்தாள்கள் உள்ளதாக தெரிவித்தார். வறுமையின் பிடியிலிருந்து 80 கோடி பேரை மீட்டுள்ள இந்தியாவின் நடவடிக்கையை ஐநா பாராட்டியுள்ளது. நியூயார்க்கில் நடைபெற்ற ஐநா பொதுச்சபையின் 78வது அமர்வில் உரையாற்றிய அதன் தலைவர் டென்னிஸ் பிரான்சிஸ், கடந்த 5-6 ஆண்டுகளில் இந்த சாதனையை இந்தியா வெறும் ஸ்மார்ட் போன் மூலமாக நிகழ்த்தியுள்ளது என்று கூறினார். கிராமப்புறங்களில் உள்ள இந்திய மக்கள் கூட பணம் செலுத்தவும் வாங்கவும் ஸ்மார்ட் போன்களை பயன்படுத்துவதை அவர் குறிப்பிட்டார். டிஜிட்டல் மயமாக்கம் இந்தியாவில் பெரும் புரட்சியை ஏற்படுத்தியிருப்பதாக கூறிய அவர், இந்தியாவின் இந்த முயற்சியை தென்பகுதியில் உள்ள மற்ற நாடுகள் மேற்கொள்ளவில்லை என தெரிவித்தார். வங்கிகளுடன் எந்த தொடர்பும் இல்லாமல் இருந்து வந்த கிராமப்புற விவசாயிகள் தற்போது தங்களது வரவு செலவுகளை ஸ்மார்ட் போன் மூலம் மேற்கொள்வது பாராட்டத்தக்கது என அவர் தெரிவித்தார். இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா அமைப்பு ராக்கெட் குண்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளதை தொடர்ந்து மத்திய கிழக்கு பகுதியில் பதற்றம் அதிகரித்துள்ளது. லெபனானிலிருந்து வீசப்பட்ட இந்த ராக்கெட் குண்டுகளில் இஸ்ரேல் பகுதிகள் மீது 5 குண்டுகள் விழுந்ததாக இஸ்ரேல் பாதுகாப்பு படையினர் தெரிவித்தனர். இருப்பினும் சேத விவரங்கள் மற்றும் உயிரிழப்பு பற்றி தகவல் எதுவும் இல்லை. இந்த தாக்குதலுக்கு ஹிஸ்புல்லா அமைப்பு பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளது. இந்த அமைப்பு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் சுமார் 12 ராக்கெட் குண்டுகள் லெபனானின் வடக்கு எல்லைப் பகுதியிலிருந்து வீசப்பட்டதாக தெரிவித்துள்ளது. லெபனானை சேர்ந்த சாமா கிராமத்தின் மீது இஸ்ரேல் நடத்திய குண்டு வீச்சுக்கு பதிலடியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது.